இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்றி முப்பத்தி நான்கில் எழுத்தாளர் ஜானகி கிருஷ்ணனின் தமிழ் மொழி பெயர்ப்பில் பாணபட்டரின் ஹர்ஷ சரித்திரம் அத்தியாயம் ஒன்று. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். முன்னுரை. சமஸ்கிருத வசன கவிகளுள் பானா பட்டபானா என்பவர் முதன்மையானவர். காதம்பரி, ஹர்ஷ சரித்தம் இரண்டும் அவருடைய முக்கியமான நூல்கள். பாணர் ஹர்ஷர் என்ற அரசனின் சமகாலத்தவர். இது அரசன் ஹர்ஷனின் சரித்திரம். சிங்கார பிரதானமான இதில் ஹர்ஷரே கதாநாயகன். சீன தேசத்து யாத்திரிகர் ஹியான் சாங் ஒரு சமயம் ஹர்ஷரின் ராஜசபையில் இருந்ததாக தெரிகிறது. ஹர்ஷர் என்ற அரசன் வட இந்தியாவை கிமு அறுநூற்றி ஆறிலிருந்து அறுநூற்றி நாற்பத்தி எட்டு வரை ஆண்டவர். அதனால் இந்த கவியின் காலம் கிமு ஆறாம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலிருந்து கிமு ஏழாம் நூற்றாண்டுகளில் இருக்கலாம் என்று ஊகிக்கிறார்கள். பாணருடைய படைப்புகள் நீள நீளமான சமஸ்கிருத கூட்டு எழுத்துக்களால் ஆன வசன நடை. காதம்பரியில் எளிய சொற்களை பயன்படுத்திய பானகவி இந்த ஹர்ஷ சரித்திரத்தில் பத பிரயோகங்களும் வசனங்களுமாக கடினமான வாசிப்பு அனுபவத்தை தருகிறார். பதங்களை பிரித்த பின் திரும்ப படித்தால் தான் பொருளே புரியும். மற்ற மூன்று நாடகங்கள் பிரசித்தமானவை: ரத்னாவளி, நாகானந்தா மற்றும் பிரியதர்ஷிகா. அவர் காலத்தில் ஹிந்து மதமும் பௌத்த மதமும் தழைத்திருந்தன என்று அறிகிறோம். ஹர்ஷ சரித்திரத்தின் விசேஷமே இதிலிருந்து நமக்கு கிடைக்கும் விவரங்கள் அந்த காலத்தின் மரபுகளும் நடைமுறை பாவனைகளும் அரச சபையில் அனுசரிக்கப்பட்ட இராணுவம் பின்பற்றிய விதிமுறைகளையும் கோடி காட்டுவதுதான். இந்தியாவின் கடந்த காலத்து மதங்கள், மத சம்பந்தமான நம்பிக்கைகள், சமூகத்தின் அமைப்பு, மருத்துவ மற்றும் பல விஞ்ஞானங்கள் மற்றும் பல விவரங்கள் உள்ளன. சரித்திர சம்பந்தம் தவிர சாதாரண குடிமக்களின் வாழ்வின் தரமும் அறிய முடிகிறது. எட்டு பகுதிகளாக விரியும் பானகவியின் ஹர்ஷ சரித்திரம் முதல் இரண்டு பகுதிகளில் பாணர் தன் சரித்திரத்தை சொல்கிறார். அடுத்து ராஜா ஹர்ஷனின் தந்தை வழி மூத்தவர் புஷ்பபூதி என்பவரின் சரித்திரம். இதில் முக்கியமான அம்சம் பைரவாச்சாரிய என்ற அந்தணர் நடு இரவில் செய்த ஹோமத்தை அழிக்க வந்த ஸ்ரீகந்தன் என்ற அசுரனை தடுத்து அந்த ஹோமம் நடைபெற உதவியது. நாலாவது பகுதி யசோவதி என்ற பெண்ணை மணந்து ராஜ்யவரதன் ஹர்ஷன் மற்றும் ராஜஸ்ரீ என்ற பெண் மகவும் பிறந்த சரித்திரங்கள். அந்த மகளை மௌசரி வம்சத்து கிரகவர்மனுக்கு மணம் செய்து கொடுத்தது. ஐந்தாவது பகுதி பிரபாகரவர்தனின் மறைவு. ஆறாவது பகுதி ராஜ்யவர்தனன் நாடு திரும்புதலும் மால்வா அரசன் கிரகவர்மனை வதைத்தலும் ராஜஸ்ரீ என்ற மகளை காணிய குப்ஜம் என்ற இடத்தில் சிறை வைத்ததும் ராஜவர்தனன் பதிலுக்கு அவன் மேல் படையெடுத்துச் செல்லுதலும் மால்வா அரசனை வெற்றி கொண்டு அவனை வதைத்தலும் அதற்கு கௌட அரசன் ரகசியமாக உதவியதும் ராஜா ஹர்ஷன் தன் சகோதரனை கொன்றதற்கு பழி வாங்கியதும். ஏழாவதில் ராஜா ஹர்ஷனின் யாத்திரைகள். மால்வா அரசனின் உதவியாக இருந்த சிற்றரசன் பண்டி என்பவன் அவனை மீதி இருந்த மால்வா அரச வம்சத்தினரை அழிக்கச் சொல்லி அனுப்பிவிட்டு தான் விந்திய மலைக்கு சென்று சகோதரி ராஜஸ்ரீயை தேடியதும் சிறையிடப்பட்டிருந்த ராஜஸ்ரீ தப்பித்து விட்டிருந்தாள். அவளை கண்டதும் அதன் பின் தீக்குளித்து தன்னை மாய்த்து கொள்ள துணிந்தவளை காப்பாற்றியது ஒரு பௌத்த சன்னியாசி பதந்தகன் என்பவனை சந்தித்தலும் அவரிடம் சகோதரியை பாதுகாப்பாக விட்டுவிட்டு கிளம்பிய சமயம் ராஜஸ்ரீ புத்த மதத்தில் சேர்ந்து பிட்சுனியாக விரும்புவதாக தெரிவித்தாள். அவளிடம் தானும் கௌட அரசனிடம் செய்து கொண்டிருந்த போரை முடித்துவிட்டு அவளுடன் சந்நியாச வாழ்க்கையை ஏற்றுக்கொள்வதாக சொல்லிவிட்டு போனவன்தான் ராஜஹர்ஷனின் கதை இத்துடன் பாதியில் நின்றுவிட்டது. இது ஸ்ரீ விஸ்வநாதன் என்பவர் Mylapore Bala Manorama series general editor ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு பதிவிட்டதில் கொடுத்துள்ள முன்னுரை. ஹர்ஷ சரிதம் ஒன்று. ஒரு சமயம் பிரம்மாவின் சபையில் பலர் கூடியிருந்தனர். அந்த சமயம் பிரஜாதிபதிகள் என்பவர்கள் மனு தட்சன் சாட்சூசன் என்பவர்களும் மற்றும் சப்த ரிஷிகள் மகரிஷிகள் அமர்ந்திருந்தனர். சிலர் வேத மந்திரங்களில் இருந்து ருச்சா வேத பரிபாஷை துதி செய்வது போன்றதை அதன் விதிமுறைப்படி பாடினர். மற்றும் சிலர் யஜுர்வேத சாகைகளை பாடினர். சிலர் பொதுவான பாடல்களை பாடிக்கொண்டிருந்தனர். மற்றும் சிலர் பலவிதமான யாக கர்ம மார்க்கங்கள் மந்திரங்கள் என்று விவரித்து பேசினர். அனைவரும் கற்றறிந்த பெரியவர்கள். அவர்கள் தங்கள் மனதில் தோன்றியபடி சில அபிப்பிராயங்களை சொல்லவும் வாதம் விவாதம் என்று வளர்ந்தது. இயல்பாகவே அதிக கோபக்காரன், தவபலம் மிகுந்தவரும் அத்திரி மகர்ஷியின் மகனும் தாராபதியின் சகோதரனுமான துர்வாசர் என்ற பெயருடையவர் தனக்கு எதிராக பேசிய மந்த பாலகன் என்ற முனிவருடன் கலகம் செய்யலானார். பாதி சாமகானம் செய்து கொண்டிருந்தவர் கலகம் காரணமாக கவனம் சிதற சாமகானத்தில் ஸ்வரம் தப்ப தவறு செய்தார்.
அனைவரும் அவர் குணம் அல்ப காரணமாக கூட சபித்து விடுவார் என்ற பயத்தால் பேசாமல் இருந்தனர். பிரம்மாவும் கவனியாது போல வேறு எதிலோ கவனமாக இருந்தவர் நிமிரவே இல்லை. ஆனால் பகவதி குமாரி குழந்தை பருவம் முடிந்து சற்றே வெளிப்பட்ட யௌவன பருவம் அழகிய இளம் யுவதியாகி கொண்டு இருந்தவள், பிதாமகரான பிரம்மாவுக்கு சாமரம் வீசிக் கொண்டிருந்தவள். அவள் கைகள் அதை வீசுவதில் மும்முரமாக இருந்தன. அவள் காலில் அணிந்திருந்த நூபுரங்கள் கால்களில் ஓசையிட, கால்களில் பட்டு உரசி ஏற்கனவே சிவந்திருந்த பாதங்கள் மேலும் சிவக்க இரு சிஷ்யர்கள் மூலம் தன் பாத சிலம்புகளின் ஓசையாலேயே செய்தி சொல்வது போல இருக்க, நகரத்தில் கட்டப்பட்ட தோரணங்களை தாங்கிய ஸ்தம்பங்கள் போன்ற துடைகளின் அழகும் விளையாட்டாக கூச்சலிடும் கலஹம்சங்கள் போன்ற குரலால் ஏதோ சொல்ல கேட்டு அவள் பக்கம் திரும்பினான். இடையில் வைத்த துளி போன்ற இடது கையும் அங்கு இருந்த வித்வான்கள் மனதை சுண்டி இழுத்தன. கழுத்தில் இருந்த பிரம்மசூத்திரம் பொன்மாலை அவளை அலங்கரித்ததா, அவளால் அது அழகு பெற்றதா? உயர் முத்துக்கள் வரிசையாக கோர்க்கப்பெற்று மத்தியில் பளீர் என்று தெரிந்த பெரிய உயர் மணி சூரியனின் ஒளியை மிஞ்சியது. எப்படி இருந்தது என்றால், சூரியனை சுற்றி வரும் தேவ உலகத்தினர் செல்லும் வழி அபவர்க்க மார்க்கமும், நடுவில் ஒளி வீசும் சூரியனும் அதை சுற்றி பாதையில் முக்தியடைந்த ஜீவன்களும் போல என்று வர்ணனை. சகல வித்தைகளுக்கும் அதிபதியானவள் அலைகளை அவைகளே அலக்த என்ற பூச்சு சிவக்கச் செய்யும் ஒரு வஸ்து அவள் அதரங்களை மேலும் சிவந்ததாக காட்டின. வேறு எந்த விதமான பூச்சு பொருளும் பயன்படுத்தாமல் வித்யா கல்வி கலை என்பவளே அவள் வாக்கை உதடுகளை சிவக்கச் செய்தன என்பதாக பொருள். நடுவில் பளீரென்று ஒளிவிடும் பற்கள் நிலவின் களங்கமாக தெரியும் கிருஷ்ண மிருகம் இறங்கி வந்து விட்டனவோ எனும்படி பிரம்மாவின் கிருஷ்ணாஜினம் கரும் மான்தோல் ஆடை அவள் கன்னத்தில் பிரதிபலித்தது. கன்னங்கள் முழு நிலவு போல இருந்ததால் தன் எதிர்ப்பை தெரிவிக்கும் விதமாக அவள் புருவங்கள் நெறிந்தன. தவறான உச்சரிப்பை கேட்ட காதுகளை நீரால் சுத்தம் செய்வது போல கண்களில் பெருகிய கண்ணீர் மற்ற காதில் வைத்திருந்த சிந்துவார என்ற புஷ்பம் அவள் அறிவில் சிறந்தவள் என்பதை பாராட்டும் விதமாக பெருமையுடன் மலர்ந்து விரிந்தன போலும். அவள் அறியாத ஸ்ருதியா? வேத பாடமா? வேதம் ஓதுவோருக்கு பிரணவம் போல அவள் காதில் அணிந்திருந்த மலரை வட்டமிட்ட வண்டுகளின் ரீங்காரம் கேட்டது. ஒளிர்விடும் வெண் பட்டாடை, சுத்தமான வாக்கு, வெண்ணிறமாக சொல்லப்படும் அத்துடன் வெண் பற்களும் திசைகளை சூழ்ந்து பரவி இருப்பது போல இருந்ததாம். சரஸ்வதி என்று அழைக்கப்படும் தேவி வாக்கின் அதிபதி சிரித்தாள். அவள் சிரிப்பதை பார்த்த முனிவர், ஆ, பாபகாரிணி, ஏதோ சிறிது வித்யா கல்வி அறிவு பெற்ற மமதையுடன் என்னை பரிகசிக்கிறாயா என்றபடி தலையை வேகமாக ஆட்டிய சமயம் ஜடை அவிழ்ந்து தொங்க மின்னலின் பொன்னிறமான கேசம் தனித்தனி நூல் போல பரவி அதன் மஞ்சள் நிறமே முகத்தை மறைத்தது போலவும் ரோஷம் எனும் அக்னி பத்து திசைகளையும் தகிக்கச் செய்ய காலனே வந்து நின்றது போலவும் அந்தகாரி எனப்படும் பரமசிவனின் அடையாளமான பஸ்மம் பூசிய நெற்றியில் யமனே குடிகொண்டு விட்டது போல சிவந்து தெரிய உடலின் உதிரம் முழுவதுமே முகத்தில் சேர்ந்து கொண்டது போல கோபம் கொப்பளித்து நரநரவென்று கடித்த பற்களின் ஓசையில் பேச்சு எழும்பாமல் ஒருவேளை அந்த சொல்லுமே பயந்ததோ அருகில் வராமல் தள்ளி நின்றதோ எனும்படி பற்கள் உதட்டை கடித்து குதறின. சபிக்க துணிந்தவர் போல கிருஷ்ணாஜினம் நழுவ அட்சமாலையை இறுக பற்றியபடி உடல் வியர்வை பெருகி துளிகளாக தெரிய தேவர்களும் அசுரர்களும் நிரம்பியிருந்த அந்த சபையில் அனைவரும் சாப பயத்துடன் முனிவரையே பார்த்து நடுங்கியபடி நின்றனர். அவர் விரல்களும் நடுங்கின. கமண்டலுவை அந்த நடுக்கத்துடனே எடுத்து கையில் சாபம் கொடுக்க நீரை எடுத்து கொண்டார். இதற்கிடையில் ஸ்வயம்பூ எனப்படும் பிரம்மாவின் அருகில் இருந்த தேவி அமிர்தமே உருவெடுத்து வந்தது போலவும் அமிர்த கடலின் நுரை போன்றதுமான ஆடையின் வெண்மை மிளிர தாமரை தண்டு போல கோமளமான அவள் ஸ்தனங்களை மறைத்த மேல் ஆடையும் மூ உலகையும் வெற்றி கொள்ளும் கொடி போன்ற அவள் நெற்றியின் பஸ்மத்தால் ஆன புண்டரீகமும் திலகமும் தோளில் சரிந்து விழுந்த பட்டாடை கொத்தாக இறங்கி மறைத்த தவம் செய்து சாதனைகளால் பெற்ற சக்திகளே பட்டையாக தெரிவது போல மார்பு கச்சையில் விழுந்ததை சரி செய்தபடியே இடது கையால் ஸ்படிக கமண்டலத்தை கையில் எடுத்து அதட்டுவது போன்ற ஆள்காட்டி விரலில் அட்சமாலையை ஏந்தியபடி சொன்னாள். ஹா பாபியே, கோபம் தலைக்கேறி நிற்கும் துராத்மன், அறிவில்லாதவன், ஆத்ம ஞானம் பெற்றவனா நீ? பிரம்ம பந்தோ, இது ஒரு வசை சொல். முனிவர்களின் கேடாக வந்தவன். நகரு, உன் தவறு வாழ்த்தவர்களாக வேத மந்திரத்தை உச்சரித்து முனிகள் கூடியிருக்கும் சபையில் அனைவரும் வணங்கும் தேவி சரஸ்வதியை மூவுலகுக்கும் தாய் போன்றவனை சபிக்கவா துணிந்தாய் என்றவள் தானும் கோபத்துடன் ஓங்காரமாய் ஒலித்த குரலுடன் விரித்த குழல் திசைகளில் பறக்க கிருஷ்ணாஜினம் படபடக்க தானே ஷியாமளா கருத்த நிறத்தினள் மேலும் கருமை படர மூச்சு காற்றில் அக்னிஹோத்திரிகளின் கலசங்கள் ஆடி விழ அவர்களும் என்ன நடக்கிறது என்பதை கண்ணால் காண வந்து நின்றனர். வேதங்கள் தாங்களும் சாவித்திரியான அவளை சூழ்ந்து வந்து நின்றன. அதே சமயம் அருகில் இருந்தவர்கள், பகவன் பொறுங்கள், இவனை மன்னித்து விடுங்கள், இந்த பூமியில் சாபமா, வேண்டாம் என்று முனிவரை மற்றவர்களும் தந்தையான அத்திரியம் அவரது சிஷ்யர்களும் கைகூப்பி வேண்டினர், தடுத்தனர். புத்திர, இந்நாள் வரை செய்த தவப்பலன்கள் அழியும். வேண்டாம் என்று சொல்லியும் கேட்காமல் தன் ரோஷம் கண்களையும் புத்தியையும் மறைக்க, துர்விநீதே, கல்வியால் நீ பெற்ற அபிமானம், அதனால் பெற்ற பெருமைகள் அனைத்தையும் இதோ அழிக்கிறேன். பூலோகத்தில் விழுவாய், மனிதர்கள் இடையில் துன்பங்களை அனுபவி என்று சொல்லியபடியே சாபஜலத்தை விட்டார். பிரதிசாபம் கொடுக்க தயாராக இருந்த தேவி சாவித்திரியை, சகி, உன் கோபத்தை அடக்கிக் கொள், தவறு செய்தவன்தான் என்றாலும் இந்த அந்தணன் இவன் பிறந்த குலத்தை எண்ணி சற்று மதிப்பு கொடு என்று சரஸ்வதியே வந்து அவளை வேண்டினாள். அதை பார்த்த பிதாமகர் தான் அவதரித்த கமலத்தின் தண்டு போன்று மென்மையானவள், அவள் இள வயதிற்கு அவள் அணிந்திருந்த மாலைகளும் யஞ்ஞோபவீதம் எனும் நூலும் அழகூட்டுகின்றன என்று எண்ணியவராக குனிந்து அவளை ஆசீர்வதித்தார். அழகிய விரல்கள் மரகதமணியால் ஆன மோதிரங்களால் பிரகாசித்தன. மூவுலகையும் மூழ்கடிக்கும் அளவு ஆத்திரத்துடன் நின்ற தேவி சாவித்திரியின் கையிலிருந்து கமண்டலுவை இடது கையால் பற்றி தன் கையில் வைத்துக் கொண்டு வரப்போகும் அனர்த்தங்களை தடுத்தவராக முனிவரை சபித்ததோடு இந்த விஷயம் நிற்காது, இதே காரணமாக வைரம் வளரும், யுகமுடிவே வந்தாலும் ஆச்சரியம் இல்லை என நினைத்தவர் திரும்பி கிளம்ப தயாராக இருந்த சரஸ்வதியை பார்த்து வழி அனுப்ப மங்கள வாசகங்களை தன் தீர்க்கமான குரலால் சொல்லி திசைகளில் எதிரொலிக்க செய்தார். அதன் பின் துர்வாச முனிவரிடம் வந்தார். பிரம்மன், இது முறையல்ல. தாங்கள் செய்ததை சாது ஜனங்கள் ஏற்க மாட்டார்கள். அவர்களில் ஒருவன் நான் அல்ல நான் என்பது போல புலன்களின் ஆதிக்கத்தில் குரோதத்துக்கு இடம் கொடுத்து முற்றும் துறந்த முனிவராக நடந்து கொள்ள தவறிவிட்டீர்கள். குரோதம் கண்களை கட்டும். குரோதம் கிளப்பும் தூசி கண்களை மறைத்துவிடும். கண்களால் எவ்வளவு தூரம் பார்க்க முடியும்? சாதனைகள் செய்து கற்ற கல்வியினால் பெற்ற அறிவு கண்களால் புத்தியுள்ள பெரியவர்கள் பார்க்கின்றனர். நல்லதோ கெட்டதோ அவர்கள் புத்தியினால் அறிவதால் நிதானமாக செயல்படுவார்கள். இயற்கைக்கு விரோதமான இந்த அடக்கமின்மை, அதனால் பெருகி வரும் வெள்ளத்தின் நீர் போலும் அடக்கமாட்டாத ஜுவாலையுடன் எழும் தீ போலவும் குரோதம் பெருகி அழிக்கும் தன்மையது. மூவுலகம் முழுவதையும் தவிர்த்து எங்கு சென்று தவம் செய்ய இடம் பெறுவீர்கள்? மனம்தான் ஒன்றி தவத்தில் ஈடுபடுமா? க்ஷமா, பொறுமைதான் அனைத்து சாதனைகளுக்கும் அடிப்படை. மற்றவர்களின் தவற்றை கண்டு கோபித்துக் கொள்ளும் புத்தி, தன்னுடையதே ஆன பேராசை தோஷங்களை காண்பதில்லை. அகோ, மகா தபஸ்வியின் விசித்திரமான பண்பாடு. முன்னிலையில் உள்ளவர் என்பவரின் தகுதி இவ்வளவேதானா அதி அதிகமான ரோஷம் உடையவரின் கண்கள் கண்கள் இல்லாத கபோதியின் கண்கள் போலவேதான் மதிக்கப்படும். குரோதம் நிரம்பி குட்டை போல கலங்கிய மனமென்னும் குளத்தில் புத்தி தங்காது. செய்ய வேண்டியவை எதை விட வேண்டும் என்ற பாகுபாட்டை உணராது போகும். கோபத்தில் மூழ்கியவனின் வித்யா கல்வி கற்றதன் பலன் இருளில் மூழ்கும். புருவங்களை நிறுத்தீரே, முதலில் புலன்கள் தங்கள் இயல்பை இழக்கும், கடைசியில் கண்கள். ஆரம்பத்தில் செய்த தவங்கள் நீங்கும். அடுத்து துளி துளியாக சொட்டிய வேர்வை ஜலம் முதலில் புகழ் மறையும், இகழ்ச்சியே பிரகாசமாகும். அதையடுத்து துடித்த உதடுகள் அது எப்படி உலகமே அழியட்டும் என்பது போன்ற பாவனையுடன் விஷவிருட்சம் போல ஜடையும் வல்கலம் என்ற ஆடையும் பறக்க துடித்தீர். கூத்தாடி போல வீணாக தபஸ்வி வேஷம், செயற்கையான மன அடக்கமும் சூன்யமான மனதில் தபஸ்வி என்ற கல்பனையும் சிறிதளவு கூட உங்களிடம் நன்மை என்பதை நான் காணவில்லையே. இந்த உளப்பாங்குடன் ஞானி அறிவுடையவர் என்ற பிம்பத்தை தாங்கிக் கொண்டு உலவுகிறீர். இங்குள்ளவர்கள் வாய் பேச முடியாத ஊமைகளோ செவிடர்களோ ஜட புத்தியுடையவர்களோ அல்ல. இவர்களும் மகரிஷிகளே ஆவர். தன்னுள்ளத்தில் ரோஷம் என்ற தோஷம் நிரம்பியிருக்க அதை அடக்க தெரியாமல் எதற்காக குற்றமற்ற சரஸ்வதியை தண்டிக்க முனைந்தீர்? இவை அனைத்தும் உங்களிடம் உள்ள தன்னம்பிக்கையும் தான் என்ற அபிமானமும் தான் நியாயமாக மற்றவர்கள் பெற வேண்டியதையும் பெறவிடாமல் தடுக்கிறது. இப்படி சொல்லிவிட்டு சரஸ்வதியை பார்த்து, குழந்தாய் வருந்தாதே, சாவித்திரி உன்னை தொடர்ந்து வருவாள். எங்களை விட்டு பிரிந்த துக்கம் வாட்டாமல் பார்த்து கொள்வாள். பூமியில் பிறந்து வாழ்ந்து உன் மகனின் முகத்தை பார்க்கும் வரைதான் உன்னை இந்த சாபம் பாதிக்கும். இவ்வாறு சொல்லி சபையை கலைந்து போகச் செய்தார். பரபரப்புடன் வந்திருந்த நாரதர் மற்றும் கூடியிருந்தவர்களுடன் தினசரி அக்னி காரியங்களை கவனிக்கச் சென்றார். முனிவரின் சாபம் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்று ஏற்றுக்கொண்டாலும் மனம் சமாதானம் அடையவில்லை. முகம் வாடி கீழ்நோக்கி பார்வையை செலுத்தியவள் வெண்ணிறமும் கருமையும் கலந்து இருந்த கிருஷ்ணாஜினம் என்ற நீல நிற மானின் தோலால் ஆன ஆடை, அதில் வண்டுகள் ஒட்டி கொண்டிருப்பதை பார்த்தாள். ஏதோ புள்ளிகள் இயல்பாக மானின் தோலில் அமைந்தவை என்று தெரிந்தாலும் அவை எழுத்துக்கள் போலவும் இருந்தன. சாபத்தையே அந்த எழுத்துக்களில் காண்பது போல அவள் மனம் வாடியது. ஆனால் வண்டுகள் ரீங்கரித்துக் கொண்டு அவளையே சுற்றி வந்தன.
மலர்களை தேடி வந்தவை அந்த அழகிய புள்ளிகளை கண்டு வந்ததோ அல்லது அவள் மூச்சு காற்றே மணமாக அவைகளை கவர்ந்து இழுத்தனவோ என்று கவியின் வர்ணனை. தன் உடலே பலமிழந்தது போன்று இருந்தது. கைகள் இற்று விழுந்து விடும் போல வலித்தன. வண்டுகள் இதுதான் பூலோகம் போகும் வழி என்று காட்டினவோ? நூபுரங்கள் உரசி ஒலிக்கும் சப்தமே கட்டியம் கூற ஒளி வீசும் நகங்களின் ஒளி வழி காட்டுவது போல இருக்க பிரம்மகுலத்தின் கலஹம்சங்கள் ஏதோ நல்ல செய்தி இல்லை என்று மட்டும் அறிந்தவையாக அவளை பின்தொடர்வது போல வந்தன. அவைகளும் வருந்துவது போல உணர்ந்தாள். சாவித்திரியின் இருப்பிடம் வந்து சேர்ந்தாள். இதற்குள் சரஸ்வதி பூலோகம் செல்கிறாள் என்ற செய்தி பரவி அதை கேட்டு வேகமாக நிலவும் இறங்கியது போல நிலவு மந்தமாக இருந்தது. சூரியன் முழுவதுமாக மறையும் முன் அவசரமாக வந்து எட்டி பார்ப்பது போல வந்த நிலவின் கிரணங்கள் தாமரை மலர்கள் மெல்ல குவியத் தொடங்கிய அந்த வேளையில் குளத்து பறவைகளின் கூச்சலும் அடங்கியது. மெல்ல இறங்கிய வானத்து உயர்மணியான சூரியன் செக்க சிவக்க தன் கிரணங்களோடு தன் கிரணங்களுடன் இறங்கிக் கொண்டிருக்கையிலேயே நிலவின் வருகையால் ஆரவாரமாக சமுத்திரங்கள் வரவேற்பது போல அலையோசை கேட்டது. பினாகி சிவபெருமானின் பக்தர்கள் பூஜை காலம் வந்துவிட்டதை உணர்த்தும் மணியோசைகள் முழங்கின. சந்தியா கால ஜபங்கள் செய்வோரும் பிரம்மலோகம் கோலாகலமாக மூன்றாவது யாமத்தில் சொல்ல வேண்டிய பிரம்ம வாக்கியங்களை உரக்க உச்சரித்தபடி வந்தனர். சப்தரிஷி மண்டலங்களின் ரிஷிகள் ஸ்நானம் செய்து விரித்த குழல்களுடன் வந்து கூடினர். அகமர்ஷணம் குற்றங்களையும் களையும் மந்திரங்களை உச்சரித்தபடி யதிகளும் வந்து கூடினர். வழக்கமாக சந்தியா கால ஜபதபங்கள் என்று கூடும் தபஸ்விகளின் கூட்டம் மந்தாகினி நதியின் மணல் வெளியில் கால்பதிய வந்து அமர்ந்தனர். பிரதோஷ காலம். பகவான் தூர்ஜடி ருத்ரனின் ஒரு பெயர். விரித்த குழலுடையவர் என்ற பொருளில் கேசம் ஜடையாக காற்றில் நால் திசைகளிலும் பறக்க வந்து சேர்ந்தார். வான் மண்டலத்தை தாராகணங்கள் அழகுறச் செய்தன. சந்தியா காலத்தில் பழுக்கும் தாழ பப்பாளி போன்ற பழம் போன்ற ஒளி ஒரு பக்கம், கருமேகங்கள் ஒரு பக்கம், பூமியை பார்த்து கண் சிமிட்டுவது போல இளம் இருட்டு, தடதடவென்று தாளவாத்தியங்கள் முழங்க காளிந்தி நதியின் கரையில் கர்ணபூர செண்பக மலர்கள் சேர்ந்து கட்டிய பூ மாலையை அணிந்து பிரகாசமாக சந்திரனின் ஒளிக்கு இணையாக மணல் துகள்கள் அல்லது சந்திரனின் ஒளிபட்டு வெளி வர்ணம் அடைந்த மணல் இளம் பிறையை தலையில் தரித்த பகவான் ஆடும் நேரம். அந்த மயக்கும் மாலை நேரத்தில் சாவித்ரி சரஸ்வதியுடன் வந்து சேர்ந்தாள். சரஸ்வதி தியானத்தில் இருப்பவள் போல பேசாமல் இருந்தாள். சகி, ஏன் இந்த சமயம் எனக்கு சிரிக்க தோன்றியது என்று நினைத்து வருந்துகிறேன். என்ன அறியாமையா, ஆணவமா என வெட்கப்படுகிறேன். என் மனமே வெறுமையாக ஆகிவிட்டது. எதையும் நினைக்கவே முடியவில்லை. வெறுமையானது போல உணர்கிறேன். சகி, உனக்கு தெரியாததா எனவும் சாவித்திரி அவளை சமாதானப்படுத்தும் விதமாக சொன்னாள். சகி, சரஸ்வதி, மூவுலகிற்கும் உபதேசம் செய்யும் திறமை உடையவள் நீ. சொல்லின் செல்வினி, ஏன் வருத்தப்படுகிறாய்? எல்லாம் வல்ல இறைவனின் செயல். அதை நாம் மறுக்கவோ ஏன் எதனால் என்று கேட்டு விடைபெறவும் முடியாது. என்னதான் திடபுத்தி உள்ளவளே ஆனாலும் கண்ணிமைக்கும் நேரத்தில் தயவில்லாமல் உன் சொல்லோ செயலோ நம்மூலம் வெளிப்படுவது எதனால்? பின்னால் நாமா சொன்னோம், நாமா செய்தோம் என்று வெட்கம் அடைவதும் நியாயமே. இதைத்தான் நம்மால் கடக்க முடியாத இறைவனின் செயல் என்று சொல்வர். காரணமின்றி ஏன் என் வாயில் அந்த சொல் வந்தது என்று சொன்னாயே, உன்னை பயன்படுத்தி கொண்டு ஏதோ ஒரு பெரிய செயலை நடத்த அந்த இறைவனின் எண்ணம் போலும். எதிர்பாராத இடத்தில் எதிர்பாராத நன்மையோ தீமையோ தன்வரை நியாயமாக இருப்பவரை ஏன் பாதிக்க வேண்டும்? இதற்கு விடையே இல்லை. கவனமாக நீர் விட்டு வளர்த்த மரம் வளர்ந்து வெறுமையாக நிற்கிறது. மாலதி கொடி தானாகவே கிடைத்ததை பற்றி கொண்டு மலர்களை சொரிகிறது. நியாயமாக நடந்து கொள்பவர்களை அணு அளவு சிறிய அங்குசம் பெரிய யானையை கட்டுப்படுத்துகிறது. அதை வலுவிழக்கச் செய்வது போல. இதுதான் உலக இயல்பு. உடன் பிறந்தவர்கள் அன்புடன் பாசத்துடன் இருந்தவர்களை விட்டு விலகி வந்தது. இவர்களின் பிரிவு உன் மனதை வாட்டுகிறது. வருத்தப்படாதே, உனக்கு இந்த தண்டனை அதிகம்தான். நம் கையில் எதுவும் இல்லை. என்றோ செய்த கர்ம பலன், சிலர் விதி என்பர், சிலர் காலம் என்பர், நம்மை பலமாக இழுத்துச் செல்கிறது. சுபம் அசுபம், நன்மை தீமை என்று பலன்களை தரும் எனும் பொழுது காலம் முன்னும் பின்னும் பக்கங்களிலும் நம்மை தொடர்ந்து வருகிறது. உன் அழகிய முகத்தில் இந்த கண்ணீர் தேவையே இல்லை. போதும் வருந்தியது. சொல்லு, பூமியின் எந்த இடத்தில் வசிக்க விரும்புகிறாய்? உன் இருப்பினாலேயே அந்த இடம் மங்களமாக அனைத்து வசதிகளையும் உடையதாக ஆகிவிடும். எந்த புண்ணிய பூமி காத்திருக்கிறது உன் பாதங்கள் பட? அதை சொல். எந்த நீர்நிலைகளை பவித்திரமாக ஆக்கப் போகிறாய்? எந்த தபோவனங்கள் உனக்கு பழங்களையும் மலர்களையும் அளித்து தங்கள் பிறவி பயனை பெறப்போகின்றன?
எந்த இடமானாலும் உன் சகிகள் வந்து சேர்ந்து கொள்வார்கள். நீயேதான் உன் வழியை தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். தைரியமாக இன்றே உறுதி எடுத்துக்கொள். மனதால், சொல்லால், உடலால் அனைத்து கல்விகளுக்கும் ஆதாரமான இறைவன் அனைத்து நன்மைகளையும் செய்பவர். போகங்களையும் அவர் மூவுலக நாயகன், திரியம்பகன், லோக குருவானவர், தேவதேவன். அவரை வணங்கிவிட்டு புறப்படு. சீக்கிரமே இந்த சாபத்திலிருந்து விடுபடுவாய். தன்னை புரிந்து கொண்டவள் பெரிய சகியான சாவித்திரி சொன்ன இந்த சமாதான வார்த்தைகளால் சரஸ்வதி மனம் தெளிந்தாள். பிரிய சகி, உன் சொற்களால் என்னை மகிழ்வித்து விட்டாய். இனி எந்த துக்கமும் என்னை வாட்டாமல் என்னை காத்து கொள்கிறேன். உனக்குத்தான் தெரியும் எந்த விதமான இடம் நமக்கு நல்லது என்பது. வழக்கம் போல நமது யோக சாதனைகளை செய்வோம். சொல்லிக்கொண்டே பூமியில் இறங்கியவர்களை இரவு நேரத்தின் இருள் அணைத்து கொண்டது. வளரும். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
மொழிபெயர்ப்பாளர் ஜானகி கிருஷ்ணன். ஒரு சிறு முன்னுரை. சாதாரண குடும்பத் தலைவியாக இருந்து படிக்கும் ஆர்வ மிகுதியால் நூலகத்திலிருந்து கிடைத்த தமிழ் புத்தகங்களை கொண்டு வந்ததுடன் முக்கியமாக அந்த நாளைய தமிழ் நாவல்களை படித்தார். பள்ளி படிப்பு முடிந்தவுடன் சம்ஸ்கிருத பரீட்சை, சித்தூர் சம்ஸ்கிருத பாஷா பிரச்சாரணி சபா நடத்திய தேர்வுகளில் தேறிய பின் மைசூரில் திறந்த பல்கலைக்கழகத்தில் எம்ஏ இந்தி சம்ஸ்கிருதம் எழுதி தேர்ச்சி பெற்றார். பாகவதத்தை மொழிபெயர்ப்பு செய்துள்ளார். தற்சமயம் சம்ஸ்கிருத இலக்கியங்களை தமிழில் மொழிபெயர்ப்பு செய்து வரும் இவர் அமெரிக்காவில் வசித்து வருகிறார்.